ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, கடக ராசி. இந்த ராசியின் குரு பகவான் அதி உச்சம் பெறும் ராஜயோகம் பெற்ற ராசி. காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை, வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகத்தை, வாகன யோகத்தை வெகு விமரிசையாக தரக்கூடிய ராசி. சுகபோகத்தை பூமியில் அதிகம் தரக்கூடிய ஆளுமை கொண்ட ராசி. இந்த ராசியில்தான் காலபுருஷனுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான பெரும் தனக்காரன் குரு பகவான் அதி உச்சமடையும் அற்புதமான ராசி. இந்த ராசிக்கு சனி பகவானின் பூஷம் நட்சத்திரமும், குரு பகவானின் புனர்பூஷம் நட்சத்திரமும், புதன் பகவானின் கேட்ட நட்சத்திரமும் ஆளுமையை தரும் அற்புதமாய் அவதாரம் செய்கின்றார்கள். பெரும்பாலும் இவர்கள் இப்பூமியில் அரசாங்க ராஜயோக பதவியும் அரசியல் நிதர்சனமான ராஜயோக பதவியும் பூமியின் சிறச்சொத்து யோகம் பெடுத்து மிகவும் பெருந்திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் தடைகளும் பல இன்னல்களும் இருந்த வண்ணம் தான் இருந்தது. இவற்றையெல்லாம் முறியடிக்கும் விதமாக இன்னும் முன்னூறு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் உப்பரிமான ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் ஸ்திரச்சொத்து யோகமும் கிடைக்கப்பெறும். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறு என்ற ரண வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸுக்கு அதிபதியாக இருக்கும் குரு பகவானே உங்கள் ஜாதகத்தில் பாக்கியாதிபதியாக ராஜாதி ராஜயோக கிரகமாக வருகிறார். இவர் பன்னிரண்டு என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானத்தில் இதுவரை இருந்த குரு பகவான் இன்று முன்னூறு மணி நேரத்தில் அக்டோபர் எட்டு முதல் அதிசார குரு பயிற்சியால் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து கொண்டு முன்னூறு மணி நேரத்துக்கு பிறகு வரும் எண்பத்தி எட்டு நாட்களில் உங்களை ஒய்யாரமாய் வாழ்வில் அதி உச்ச நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றார். நீங்கள் பல நாட்களை சம்பாதிக்கக்கூடிய வருமானங்களை வெவி விமர்சையாக ஒரே நாளில் சம்பாதிக்கக்கூடிய பெரும் தனவரவை கட்டுக்கட்டாய் சாக்கு மூட்டையில் பணம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரும் தனவரவுகளை வெகு விமர்சையாக சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறார் இந்த பெரும் தனக்காரன் குரு பகவான். அவர் தன்னுடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது அந்த விருச்சிக ரமனை உங்களுக்கு பன்னிரண்டு என்று சொல்லும் பொழுது சுப விரவை செலவுகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபபரவச்சரமாக நடக்கப் போகின்றது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். அந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு யோகஸ்தானம் என்பதால் உங்களுக்கு எதிர்பாராத யோக வரவுகளும் தன வரவுகளும் பண வரவுகளும் குலதெய்வத்தின் குருவர்களும் லாட்டரியும் புதையலும் அடிக்கப் போகின்றது. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி வழி ஆதாயமும் நல்ல கூட்டாளிகளை நல்ல நண்பர்களின் ஆதாயமும் பெரும் தினவர்களை வெகு வேகமாக சம்பாதிக்கக்கூடிய நல்ல நுட்பமும் நல்ல அறிவும் பெற்றவராக வரைக்கப்படுறீங்க. அரசாங்கத்தின் காரிய அனுகூலத்தையும் நீங்கள் அதிகம் அனுபவிக்க போறீங்க. உங்களுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவர் உட்கார்ந்து ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்திருப்பவரை, இந்த எட்டுக்கூடிய சனீஸ்வரர் ஒன்பதாம் வீட்டில் மீனராசி இருப்பவரை, இந்த காலபுருஷன் ஒன்பதுக்குரியவனே பார்க்கும் பொழுது உய்யாரமாய் அங்குள்ள பானுமைந்தன் சனீஸ்வரன் பல நாள் வருமானத்தை வெகு விமரிசையாக ஒரே நாளில் சம்பாதிக்கக்கூடிய சிறச்சொத்து யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். இந்த காலகட்டத்தை நீங்கள் அரசாங்க வழி ஆதாயமும் ஆளுமை சக்தி யோகத்தையும் பெற்று அரசியல் நிதர்சனமான பதவியை பெற்று மாணக்கர்கள் கல்வி உயர் கல்விகளை பெற்று மிகவும் வெளிநாட்டுகளில் சென்று படையக்கூடிய ராஜயோகமும் வெளிநாட்டு பணத்தை வெகு கையில் ராஜ கையாளக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வரனை பார்க்கும் குரு பகவான் செய்கின்றார். பொதுவாகவே ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது உய்யார ராஜயோகமும் குபேர துல்லிய ராஜயோகம் கொடுத்து இவர்களை மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். அந்த வகையில் மிக விமர்சையான ராஜயோக பதவிகளை பெற்றவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் பிரபஞ்சம் நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தலம், நல்ல ஸ்திரச்சத்தமான வீடு, விசாலமான காற்று போகக்கூடிய வீடு வாசல் தோட்டங்களை இயற்கையாக இவர்கள் அதிகம் அமைத்துக் கொள்கின்றார்கள். அந்த வகையில் இவருக்கு குரு பகவானே இவர்கள் வாழ்க்கையில் யோகத்தை தருகின்ற காரணத்தினால் இவர்களை மிகப்பெரிய தனவரவு பெற்றவர்களும் பணவரவு வாழ்வாக்கிய யோகத்தை பெற்று அனைவருக்கும் திறந்தவராய் ஹாலடுமா ஐஸ்வர்யத்தை பெற்றவராய் தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிரை சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வரலட்சுமிகளை க கடாட்சத்தை பெற்று பல நாள் வருமானத்தை ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய நல்ல அமைப்பையும் நல்ல தொழில் வளர்ச்சியும் மிகப்பெரிய பெரும் தனவந்தர்களை நட்பையும் கொடுத்து இவர்களை மிகப்பெரிய வாழ்வின் உச்சநிலைக்கு கொண்டு செல்லுவது உறுதி. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் ஒன்பதுக்குரியவனே ராசியில் உச்சமடைகிறார். ஒன்பதுக்குரிய ராசியில் உச்சமடையும் பொழுது இந்த கடகராசிக்காரர்கள் காவியம் படைத்தவராய், கன்னிமை பெற்றவராய், மிகவும் தாராளமான பிரபுவாய், தங்கமயம் கொண்டவராய் இவர்கள் வாழ்க்கையில் எண்பத்தி எட்டு நாட்களில் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்கள் இவர்கள் முடிந்தால் என் அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று முடிந்தால் இவர்களை வழிபட்டு வரலாம். தென்முகர்கள் அவர் வழிபட்டு வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கை யோகம் பல கிடைத்து நலம் பல கிட்டும். மேலும் இவர்கள் அவருக்கு தங்கவேல் அல்லது வெள்ளிவேல் அடித்து சாத்துவதா வேண்டிக் கொண்டு அதையும் சாற்றி வழிபட்டும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய தனவரவு, மிகப்பெரிய கோடீஸ்வர மெகா தனவந்தர் பட்டியலில் இந்த எண்பத்தி எட்டு நாட்களுக்கு டிசம்பர் இருபத்தி மூணு கடகராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.